நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்ககம் மற்றும் BAPASI இணைந்து நடத்திய ஐந்தாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் இறுதி நாளாக சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவர் கவிஞர் மனுஷ்ய புத்திரன் அறிதலே வாழ்வு தெளிதலே தெய்வம் என்ற தலைப்பில் சிறப்புரை வழங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவசௌந்தரவல்லி அவர்கள் கலந்து கொண்டு தலைமை உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பத்து நாட்களாக புத்தக திருவிழாவில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் உமா மகேஸ்வரி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சென்னகேசவன், PRO ராஜபிரகாஷ், மாவட்ட நூலக அலுவலர் பிரேமா, நகரமன்ற துணைத் தலைவர் சபிஉல்லா, உதவி இயக்குனர் ஊராட்சிகள் முருகன், பாப்பாசி சேது, சொக்கலிங்கம், சுப்புலட்சுமி, ஒருங்கிணைப்பாளர் கி. பார்த்திபராஜா, மாவட்ட நூலக கண்காணிப்பாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.